தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மேலூரில் தேவேந்திரர் குல வேளாளர்கள் மீது கொடூர தாக்குதல், கள்ளர் சமூகத்தினர் அட்டகாசம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நேற்று இரவு மேலூர், மதுரை மாவட்டம் மேலூர் அருகில் ஆண்டிப்பட்டி புதூர் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற கிராமம். இந்த கிராமத்துக்குள் நேற்று இரவு மின் விளக்குகளை, மின்சார சப்ளையை துண்டித்துவிட்டு கள்ளர் சமூகத்தினர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் வசித்த ஊருக்குள் புகுந்து, அந்த பகுதிக்குள் புகுந்து வீடுகளை அடித்து நொறுக்கியுள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது கொடூரமான தாக்குதல் நடத்தியுள்ளனர். 2 பேர் படுகாயமுற்ற நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் மாணிக்கம் என்பவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளார். மதுரை அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதை அறிந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் டிஎஸ்பி அலுவலகத்தை நோக்கி புறப்பட்ட பொழுது காவல்துறையினர் வந்து அடக்கி வைத்துள்ளனர். காவல்துறை தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிராக செயல்படுவது போல் தெரிகிறது. கள்ளர் சமூகத்தினருக்கு ஆதரவாக செயல்படுவது போல் தெரிகிறது. தற்பொழுது 2 தேவேந்திரகுல வேளாளர்கள் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், மதுரை மாவட்டத்தை சார்ந்த தேவேந்திரகுல அமைப்பை சார்ந்தவர்கள் உடனடியாக மதுரை மேலூர் ஆண்டிப்பட்டி அருகில் உள்ள புதூர் கிராமத்துக்கு சென்று தேவேந்திரகுல வேளாளர் வசிக்கும் பகுதிக்கு சென்று ஆய்வு செய்யவும், தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு துணை நிற்கவும், மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அந்த மாணிக்கம் என்பவருக்கு உதவி செய்யவும், மருத்துவமனைக்கு செல்பவர் முடிந்தவர்கள் கூட போய் செல்லுங்கள். நம்முடைய சமூகத்தை சார்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நேரம் கண்டிப்பாக நாம் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். பொதுவாகவே மதுரை மாவட்டத்தில் கள்ளர் சமூகத்தினர் தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது கொடூரமான தாக்குதல் அவ்வப்போது நடத்தி வருகின்றனர். இதற்கு காவல்துறையும் உடந்தையாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.